Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட சிறப்பு அழைப்பாளராக இணைந்துள்ளார் சான்றோர் மக்கள் கழக தலைவர், நிறுவன தலைவர் திரு sadha nadar அவர்கள். சார் வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், ஜாதிக்கு எதிராக எடுத்த Bison படம் எப்படி சார் இருந்துச்சு?
ஜாதிக்கு எதிராக எடுத்ததா?
அதாவது ஜாதி அமைப்புகளுக்கெல்லாம் எதிராக இருக்கிறது.
ஏன் தவறா சொல்றீங்க? ஜாதியை வச்சு இந்த படத்தை எப்படியாவது தென் மாவட்டங்கள்ல நல்ல விதமா ஓட்டிடலாம், நல்ல வரவேற்பு இருக்கும் அப்படிங்கிற கணிச்சு தான் வந்து இந்த படத்தை எடுக்கிறாங்க. கான்ட்ரவர்சியை எடுக்கணும், ஏதாவது விதத்துல இந்த படத்தை பேசப்படணும், இதுக்கு எதிர்ப்பு இருக்குன்னு தெரிஞ்சுமே இந்த படத்தை வரலாற்று பிழையா எடுத்திருக்காங்க.
ம்
இந்த படத்துல எல்லாத்தையும் எடுத்த விதத்துல நீங்க ஒரு கபடி பிளேயருக்கு மட்டும் எப்படி எடுத்திருக்கணும் அப்படின்னா, ஒரு இன்னைக்கு MS தோனின்னு ஒரு படம் வருது, எத்தனையோ ஜீவான்னு ஒரு படம் வந்துச்சு, எத்தனையோ படங்கள் வந்து விளையாட்டு சம்பந்தப்பட்ட படங்கள் வந்துச்சு.
ம்
எந்த இடத்துலயும் சாதிய வன்மத்தோட எந்த படமும் எடுக்கல.
ம்
அது மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. விளையாட்டுத்துறைனா அந்த விளையாட்டுத்துறையில இருக்கின்ற பிரச்சனைகளுக்கு சம்பந்தப்பட்ட அந்த எப்படி ஒரு திறமையான ஒரு விளையாட்டு வீரர் ஜெயிச்சு மேல வர்றாங்கிறத பார்த்து எடுத்திருந்தாங்கன்னா பரவாயில்ல. அதெல்லாம் விட்டுட்டு துணை கதையா வந்து எந்த பிரச்சனை 1980கள்ல நடந்துச்சோ அந்த கதையை இப்ப சமீபத்துல எதுக்கு போட்டு காட்டணும், 2025ல எதுக்கு காட்டணுங்கிற அவசியம் என்ன? யாரும் கேட்கலையே.
சார், அவர் இப்போ வாழ்க்கையில் அவர் என்ன பார்த்தாரோ, யாரெல்லாம் பாதிக்கப்பட்டாங்களோ அவங்களோட கதையை, நசுக்கப்பட்டவர்களோட கதையை நான் சொல்கிறேன் அப்படின்னு படம் எடுக்கிறாரு. அதை நீங்கள் எப்படி சார் குற்றம் சொல்வீங்க?
நசுக்கப்பட்டவர்களோட கதையா இது?
இல்லையா?
எப்படி சொல்லுவீங்க? இன்னைக்கு அவர் இந்தியாவுக்கு விளையாண்டு இருக்காரு. 1980கள்ல நடந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில அவரு ஒரு தனிப்பட்ட நபர்களோட ஒரு பிரச்சனை, ஒரு கசப்பான சம்பவம்.
ம்
அந்த சமயத்துல ஒருவர் இந்தியாவுக்கே விளையாண்டு இருக்காருன்னா இது வந்து எந்த இடத்துல நசுக்கப்பட்டாங்க, எந்த இடத்துல ஒடுக்கப்பட்டாங்க? இவர் மாதிரி இவர் சொல்ற மாரி செல்வராஜ் வந்து வாழை படத்துல எந்த மாதிரி சொல்லியிருக்காரு?
ம்
ரொம்ப கஷ்டப்பட்ட, ரொம்ப சிரமப்பட்ட ஒரு சமுதாயம் என்ன எங்களை வந்து வாழவே விடலைன்னு சொல்லிட்டு இருந்ததா வாழை படத்திலையும் பரியேறும் பெருமாள் படத்திலையும் எத்தனையோ படங்கள்ல அவர் சொல்லி 5 படங்கள் எடுத்திருக்காரு. 5 படங்கள்லுமே வந்து நாங்க நசுக்கப்பட்டோம், நாங்க வந்து எங்களை வாழவே விடல, எங்களை சாதி அடையாளத்தோட இருந்த எங்களை வந்து எல்லாருமே வந்து அடிமைத்தனமா எங்களை வழிநடத்தினாங்கன்னு சொல்லி சொன்னாரு.
ம்
ஆனா 1980கள்ல தானே இவரு யாரு மணத்தி கணேசன் இன்னைக்கு இந்தியாவுக்கு விளையாண்டு இருக்காரு, தமிழக விளையாடுறாரு.
சார், அந்த நிலைமையில அவர் போய் விளையாடி ஜெயிச்சாருங்கிறது அவருடைய பெருமை. அதை வந்து அதுக்காக அவரை சுற்றி இருக்கிறதெல்லாம் சரியா இருக்கு அப்படின்னு எப்படி சார் சொல்ல முடியும்? அந்த இடத்துல அவ்வளவு ஒடுக்குமுறைகள் இருக்குதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல, நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இதுக்கும் இந்த படத்துல மணத்தி கணேசனை பத்தி மட்டும், கபடியை பத்தி மட்டும் எடுத்திருந்தாருன்னா நாங்களும் வந்து இந்த மாரி செல்வராஜை நாங்க பாராட்டியிருப்போம், பரவாயில்லன்னு சொல்லி.
ம் ம் ம். ம். ம்.
ஆனா அது இல்ல விஷயம். இன்னைக்கு விவாத பொருளா என்ன ஆயிருக்கு?
ம்.
இன்னைக்கு விவாதங்கள் பண்ற இந்த படத்தை பத்தி நாம ஏன் பேசப்படுறோம்? அந்த பேசணுங்கிறதுக்காகவே, புரியுதுங்களா? பேசணுங்கிறதுக்காகவே pasupathi pandian ஒரு தலைவரையும் வெங்கடேஷ் Pannaiyar என்ற ஒரு தலைவரையும் இவங்களுக்கு இடையில இருந்த தனிப்பட்ட பிரச்சனை, இவர்களுக்கு இருந்த தனிப்பட்ட பிரச்சனைய, ஒரு கசப்பான சம்பவத்தை 1980கள்ல நடந்த அந்த பிரச்சனைகள் தொடர்ந்து அந்த பிரச்சனையை மறந்து இன்னைக்கு 2025ல இருக்கிறோம்.
ம்.
அந்த பிரச்சனைகள் அப்படியே அதுவா சால்வ் ஆகி இன்னைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம அண்ணன் தம்பியா பழகிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல இந்த இளைஞர் மத்தியில வன்மத்தை தூண்டுற மாதிரியும் இன்னைக்கு திரையரங்குல எப்படி போய் நிக்கிறான், கொடியை புடிச்சிட்டு நிக்கிறான், புரியுதுங்களா?
ம். எந்த திரையரங்குல சார்?
இன்னைக்கு என்ன சொல்றாரு மாரி செல்வராஜ், என்ன சொல்றாரு?
ம்.
சமுதாய ஒற்றுமைக்காக இந்த படத்தை நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
அப்படி சொல்லி இருந்தா, அப்படி எடுத்திருந்தா எதுக்கு சாதி ரீதியான கொடியை வந்து திரையரங்குல காட்டுறாங்க?
எந்த திரையரங்குல சார் அப்படி காட்டினாங்க?
திரையரங்குல காமிச்சிருக்காங்களே. உங்களுக்கு வீடியோ வேணுமா? வீடியோ நான் காட்டுறேன், வீடியோ உங்களுக்கு அனுப்பிச்சுடுறேன், நீங்க பாருங்க.
ம். ம்.
ஒரு திரையரங்குல ஒரு சாதிய கொடியை எடுத்து காமிச்சு மாரி செல்வராஜ் அந்த Bison படத்தை பாக்குறாங்க. அதே போக திரையரங்குல அவங்களோட ஒரு ஜாதி சங்கத்தோட கொடியை காட்டுறாங்க. இது எந்த சாதியா இருந்தாலும் சரி, அது நாடார் சமுதாயமா இருந்தாலும் சரி, தேவேந்திர குல சமுதாயமா இருந்தாலும் சரி, எந்த சமுதாயமா இருந்தாலும் சரி, அமைதியா இந்த சூழல் போயிட்டு இருக்கும் பொழுது இந்த திரையரங்குல கூட கொடியை காட்டுற அளவுக்கு இந்த படம் இருக்குன்னா இது சாதிய வன்மத்தை தூண்டுற ஒரு படமா தானே இருக்கு.
ம்.
இது எங்க வந்து எல்லாத்தையும் ஒற்றுமையா சேர்க்குன்னு எந்த விதத்துல நீங்க சொல்ல முடியும்?
சார் சார் ஒரு நிமிஷம். இந்த கவின் ஆணவ படுகொலைக்கு அப்புறமாக தான் நீங்கள் தான் சொன்னீங்க, இந்த திருநெல்வேலி தூத்துக்குடியிலலாம் ஜாதிய அடக்குமுறைகள் அதிகமாக இருக்குது, இந்த ஜாதிய பிரச்சனைகள் நிறைய இருக்குது அப்படின்னு. இப்போ வந்து எல்லாருமே அண்ணன் தம்பி மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்றீங்க. ரெண்டுமே முரணா இல்லையா?
இல்ல இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, கவின் பிரச்சனையா இருக்கட்டும், எந்த பிரச்சனை, அது கொஞ்சம் சென்சிட்டிவான ஏரியா தான்.
ம். ம்.
திருநெல்வேலி வந்து உங்களுக்கு எப்பவுமே வந்து சாதிய பிரச்சனைகள் இருக்கிற கூடிய ஏரியா.
ம்.
எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற கணக்கா தான் இந்த படம் இருக்கு.
இல்ல இல்ல, அதுல என்னன்னா இங்க பாருங்க, உங்க
அதான் நான் சொல்றேன். இந்த படம் வந்து நான் எந்த விதத்துல நான் பாக்குறேன் அப்படின்னா, சொல்லுங்க.
இரண்டு தலைவர்களுமே ஜாதியை பார்க்காத தலைவர்கள் தான் அப்படின்னு காட்டியிருக்காங்க அந்த படத்துல. அதாவது pasupathi pandian கேரக்டரா இருக்கிறாலும் சரி, இல்ல Venkatesa Pannaiyar கேரக்டரும் சரி, இரண்டு பேருமே சாதியை கடந்து தான் எல்லாரையும் பார்த்தாங்கன்னு ஒரு நல்ல விதமாக தானே அந்த படம் இருக்கு.
சரி, அப்படி கிடையாது.
ம்.
அதுவே வரலாற்று பிழைதான். இது முதல்ல இருந்து அவங்க எப்படி இவங்களுக்குள்ள சண்டை வந்துச்சுன்னு சொல்லிட்டாங்களா இந்த படத்துல?
ம்.
எப்படி சண்டை ஆரம்பிச்சதுன்னு தெரியுமா?
அந்த உப்பள பிரச்சனை காரணமாக.
நில பிரச்சனை,
ம்.
இரண்டு நபர்களுக்கும் ஒரு பிரச்சனை ஆகுது.
ம்
வெங்கடேஷ் பண்ணையாருடைய அவருடைய தகப்பனாருக்கும் அவங்களோட தாத்தாக்கும் பிரச்சனை ஆகுது. அந்த பிரச்சனையில வெங்கடேஷ் பண்ணையாருடைய தந்தை கொல்லப்படுகிறார், தாத்தா கொல்லப்படுகிறார். அப்படி இருக்கும் பொழுது இது தனிப்பட்ட நபர் பிரச்சனை, சாதிய பிரச்சனையா மாறுது.
ம்
புரியுதுங்களா? ஆனால் இந்த திரைப்படத்துல இரண்டு பேருமே ஹீரோ மாதிரி காட்டுறாங்க இல்லையா?
ம்
அப்படி காட்டும் பொழுது அவரோட ஒரு பக்க வரலாறை மட்டும் காட்டக்கூடாது. வெங்கடேஷ் பண்ணையார் அவர்கள் சமுதாயத்திற்காக எப்படி துணை நின்னாரு, அவர் ஒரு மாவீரன். அது காவல்துறையே வந்து துப்பாக்கியை வைக்கும் போது கூட புறமுகம் காமிச்சு ஓடல, நெஞ்ச நிமித்தி நின்னு குண்டை அவரோட நெஞ்சில பாஞ்சுது.
ம்
அந்த அளவுக்கு ஒரு மாவீரனை நீங்க எப்படி காட்டலாம்? அதே சமயத்துல இந்த சமுதாயம் உன்னை வாழ விடாதுன்னு வெங்கடேஷ் பண்ணையார் அவர்கள் சொல்லியிருப்பாரா? அவர் என்ன சொல்லியிருந்திருப்பார்? நீ எல்லாரும் சார் ஜாதி பார்த்து யாருக்கிட்டையும் நம்ம பழகல, நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருந்து விளையாடணும், உன்னை ஒரு பெஸ்டான டீம்ல விளையாட வைக்கிறேன்னு சொல்லி பேப்பர் மில் டீம்ல விளையாட வச்சிருப்பார்.
ம்
அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, இது நடந்து முடிஞ்ச கசப்பான சம்பவம். இந்த சாதிய பிரச்சனை இந்த அண்ணன் வெங்கடேஷ் பண்ணையார் அவர்களுக்கும் அண்ணன் pasupathi pandian அவர்களுக்கும் நடந்த பிரச்சனை ஒரு கசப்பான சம்பவம்.
ம்
அந்த சம்பவம் கடந்து முடிஞ்சிருச்சு, அது தொடரக்கூடாதுன்னு எல்லாரும் நினைக்கிறோம். எங்க சமுதாயம் மட்டுமில்ல, அவங்களை சார்ந்த சமுதாயம் சேர்ந்து எல்லாருமே இதைத்தான் பேசுறோம். ஒற்றுமையா இருக்கணும், நமக்குள்ள பிரிவினை இருக்கக்கூடாது அப்படின்னு தான் பேசிட்டு வர்றோம்.
ம்
அப்படி இருக்கும் பொழுது இப்போ இந்த படம் தேவையில்லாத படம் தான் நாங்க சொல்றோம். நீ நல்லவரா காமிச்ச, கெட்டவரா காமிச்சங்கிற ரெண்டாவது இன்னைக்கு விவாதமா இருக்கு இல்லையா? இன்னைக்கு அனைத்து ஊடகமே வந்து வெங்கடேஷ் பண்ணையார் மற்றும் பசுபதி பாண்டியனை பத்தி தானே பேசிட்டு இருக்கு. இன்னைக்கு அந்த பேசும் பொருளா ஆகிறதுக்கான காரணம் என்ன? இந்த படம் மட்டும்தானே, வேற என்ன சொல்லுங்க பாப்போம்.
சார் ரெண்டு ம்
எதிர்ப்புகள் கிளம்புவதற்கு முன்னாடியே ஹரிநாடார் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கார், நான் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கேன். மற்றும் அனைத்து ஊடகத்திலையும் இது விவாத பொருளா வர்றதுக்கான காரணம் என்ன?
ம்
இளைஞர் மனசுல எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற கணக்கா தான் இருக்கு. திருநெல்வேலி பகுதியில ஆல்ரெடி சென்சிட்டிவான ஏரியா, ஒரு பதட்டமான சூழல் இருக்கிற ஏரியா.
ம்
அப்படி இருக்கும் பொழுது நீங்க இந்த படம் எடுத்து இன்னைக்கு திரையரங்களை கொடியோட போறதுக்கான காரணம் என்ன?
சரி
அப்போ ஒரு இளைஞர் மனசுல ஏதோ ஒரு விதத்துல அவனுக்கு பாதிப்பு ஏற்படுத்திருச்சா இல்லையா இந்த படம்?
சரி, ஏதோ ஒரு தேட்டரில் அப்படி கொடி காமிச்சிருக்காங்கன்னு சொல்கிறீங்க சார்.
சிந்திச்சு பாருங்க.
இரண்டு விஷயம் சார். என்னன்னா, நீங்கள் வந்து இரண்டு தலைவர்களுமே ஜாதியை கடந்த தலைவர்கள் அப்படின்னு சொல்லும் போது நீங்கள் இல்லை அப்படின்னு மறுக்கிறீங்க. அப்போ எந்த தலைவர் வந்து ஜாதிய தலைவராக இருந்திருக்காரு அப்படின்னு நீங்கள் சொல்லணும். ரெண்டாவது வந்து எல்லாருமே ஒன்று அப்படின்னு காட்டக்கூடிய படத்தை வந்து நீங்கள் சொன்னீங்க, நீங்களும் ஹரிநாடார் மட்டும் தான் எதிர்த்தீங்கன்னு. தமிழகத்தில் இருக்கிற எல்லாருமே ஒத்துக்கிட்டு இருக்காங்க இது ஒரு நல்ல படம் தானே. ஆனால் நீங்கள் மட்டும் தான் எதிர்த்துட்டு இருக்கீங்க.
இல்ல, நான் என்ன சொல்றேன்னா, எல்லாரும், நான் ஹரிநாடாரும் எதிர்த்திருக்கார், நானும் எதிர்த்திருக்கேன், மற்றும் பல சங்கங்கள் எதிர்த்திருக்கு, சாமானிய மக்களை எதிர்த்திருக்கா, நாடாரா பிறந்த அனைவருமே எதிர்த்திருக்காங்க.
ம் ம்
என்ன காரணம் அப்படின்னா, அவர்களுக்கு ஒரு நடந்த பிரச்சனைய இந்த படத்துல தேவையில்லாத ஒண்ணு.
ம்
மணத்தி கணேசன் யார் மூலியமாக வெளியே வந்தார் அப்படிங்கிறத காமிக்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதே சமயத்துல பசுபதி பாண்டியனோட என்ன இதுல என்ன கேரக்டர் கொண்டு வந்தீங்களோ அதுல எப்படி நீங்க கொண்டு வந்திருக்கணும் அப்படின்னா, விளையாட்டு சார்ந்து இவங்கெல்லாம் ஆர்வமா இருந்தாங்க அப்படிங்கிறத மட்டும் இதுல கொண்டு வந்திருக்கலாம்.
ம்.
அதே சமயத்துல இவங்கதான் இதை பண்ணுனாங்கிறத இந்த படத்துல வச்சு நீங்க காமிக்கிறதுக்கான காரணம் என்ன? இது வந்து
சார், எந்த சூழல்ல அவர் வெற்றி பெற்றார் அப்படிங்கறதான படமே.
என்னது புரியல?
எந்த சூழல்ல இவ்வளவு கஷ்டத்தையும் தாண்டி அவர் வெற்றி பெற்றிருக்காருங்கிறதான படமே.
இல்ல, ஒரு அதைத்தான் நான் சொல்றேன்.
ம்.
நான் என்னங்கன்னா, சினிமாவுல இந்த சமயத்துல பழைய கடந்த நிகழ்வு கசப்பான சம்பவத்தை இப்ப எடுத்து போட்டு காட்டணுங்கிற அவசியம் என்ன சொல்லுங்க? அதைத்தான் நான் கேட்கிறேன்.
சார், நீங்க முதல்ல இருந்து அதே கேட்டுட்டு இருக்கீங்க. இன்னைக்கும் சாதிய படுகொலைகள் நடந்துகிட்டு இருக்கா இல்லையா? நீங்க எல்லாத்தையும் மறக்கிறாங்க, மறந்துட்டாங்க, இப்ப எல்லாம் நார்மல் ஆயிட்டு நீங்க சொல்றீங்களா?
நார்மல் ஆயிட்டுன்னு நான் சொல்லல.
ஆ.
நான் வந்து அதைத்தான் சொல்றேன். எரியற நெருப்புல எதுக்கேப்பா எண்ணெய் ஊத்துறேன்னு நான் கேட்கிறேன். நான் அதுதான் நான் கேட்கிறேன். ஆல்ரெடி பிரச்சனைகள் இருக்கு.
ம்.
அந்த பிரச்சனைகள் இருக்கும்போது மறுபடியும் இந்த மாதிரி படங்கள் எதுக்குன்னு நான் கேட்கிறேன்.
இந்த மாதிரி படங்கள் வந்து எல்லாருமே நார்மலா ஒன்னா இருக்கணும்னு ஒரு காரணத்துக்காக தான்.
நீங்க சாதியை தாண்டி மாரி செல்வராஜ கேக்குறேன், சாதியை தாண்டி வேற விதத்துல எந்த விதத்துல யோசிக்கவே தெரியாதா?
ம்.
உங்க மண்டையில என்ன இருக்கு? சாதி மட்டும்தான் இருக்கா? ஒடுக்கப்பட்டா நசுக்கப்பட்டா ஓகே. நான் என்ன சொல்றேன், அந்த காலகட்டத்துல அப்படி இருந்ததை திரும்ப திரும்ப எதுக்குப்பா இந்த 2025ல போட்டு காமிச்சிட்டு இருக்காங்க? இன்னைக்கு அனைவரும் வளர்ந்து வந்துட்டாங்கல்ல. அந்த காலகட்டத்துல மணத்தி கணேசன் இந்தியா லெவல்ல விளையாண்டுட்டாருல, எங்க ஒடுக்கப்பட்டாங்கன்னு நான் கேக்குறேன். அன்னைக்கு வளர்ந்துட்டு வெளியே வந்துட்டாங்கல்ல, நீ இப்ப எதுக்கு வலிய வேதனை சொல்றேன்னு சொல்லிட்டு இன்னொரு கதையை எதுக்குப்பா மக்களுக்கு போட்டு காட்டுற? நான் கேட்கறது, இந்த ஜனநாயக நாட்டுல யார் வேணா பட்டம் எடுக்கலாம், ஆனா உனக்கு யோசிக்கிற திறமை அவ்வளவுதானா? இன்னைக்கு ஒரு சாதியின் பொட்ட பொதுவா வந்து மாரி செல்வராஜ் எப்படி எடுத்துட்டு இருந்தார் படம், வாழைன்னு ஒரு படம், பரியேறும் பெருமாள்னு ஒரு படம், எல்லாமே வந்து ஒரு ஏதோ ஒரு சாதி அடிச்சது, எங்களை ஒடுக்குனாங்க. அது ப ரஞ்சித்தா இருக்கலாம், வெற்றிமாறனா இருக்கலாம், அனைவருமே வந்து கர்ணன் படமா இருக்கட்டும், எப்பேற்பட்ட படங்களை வந்து எடுத்திருக்காங்கன்னு பாருங்க. அந்த மாதிரி படங்கள் எல்லா படங்கள்லயுமே பாத்தீங்கன்னா இது ஒரு சாதி அடிச்சது, இந்த சாதி வந்து நாங்க எதிர்த்து கேட்டா எங்களை திருப்பி அடிச்சா நீங்க வந்து என்ன வேணா பேசுவீங்களான்னு கேக்குறாங்க.
ம்.
அதே சமயத்துல இத்தனை நாள் நீங்க எங்க போனேன்னு கேக்குறாங்க. நான் என்ன சொல்றேன், இன்னொரு சாதிய வில்லனா காட்டாத, உன் சாதி பெருமை எடு. பெருமை எடுக்கிறத விட்டுட்டு நீ வலிய வேதனைன்னு சொல்றேன்னு சொல்லிட்டு எதுக்கு மக்கள் மனசுல, இளைஞர் மனசுல இந்த 2025 காலகட்டத்துல, இந்த காலகட்டத்துல சாதி பார்த்து யாரும் பழகுவதல்ல.
ம்.
தன்னோட சாதிய ஏதோ அரசியலாக்கணும், அரசியல் படுத்தணும், தன்னோட சாதி வளரணும் அப்படிங்கறதுக்காக சாதி சங்கங்கள் இயங்குது.
ம்.
இளைஞர் மனசுல எந்த இடத்துலயும் எந்த தவறான எண்ணத்தோட யாரு கூடயும் பழகிறது இல்லை.
ம்.
அனைவரும் அரவணைச்சுதான் கொண்டு போறாங்க. தென் மாவட்டங்கள்ல இப்போ சமீப காலமா கொஞ்சம் கொஞ்சமா மறைஞ்சு வர இப்போ திருநெல்வேலி தூத்துக்குடியில பாத்தீங்கன்னா சென்சிட்டிவான பிரச்சனை இருக்குதா, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம். ம்.
ஆனால் வெளிப்படையா இன்னைக்கு எல்லாரும் அண்ணன் தம்பியா பழகுற அளவுல கொஞ்சம் மாறி வந்துட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ இப்படி இருக்கும்போது இந்த மாதிரி படங்கள் வரும்பொழுது மறுபடியும் இந்த பிரச்சனைகள் வரத்தானே செய்யும். இப்ப விவாதமாவே பேசுவாங்கல்ல, இன்னைக்கு Venkatesa Pannaiyar தரப்புல வந்து என்ன சொல்லுவாங்க, வரலாற்று பிழை உருவாக்கி இருக்கார் மாரி செல்வராஜ்னு சொல்லுவாங்க.
ம். ம்.
அதே சமயத்துல pasupathi pandian அவருங்க தரப்புல என்ன சொல்லியிருப்பாங்க, அவங்களும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, அவரே நீ இவரு ஹீரோனா இவரு ஹீரோ தான், ரெண்டு பேருமே ஹீரோ தான்.
ம்.
அப்படி இருக்கும்போது இவர்கள் ஒரு தவறான ஒரு விஷயம் நடக்குது, இவங்களுக்கு ஒரு கசப்பான ஒரு சம்பவம் நடக்குது, அந்த சம்பவத்திலிருந்து வெளியே வந்து அவர்கள் அவர் இப்ப நாடார் சமுதாயமா இருக்கட்டும், இன்னைக்கு பொருளாதாரத்திலையும் சரி எல்லாத்துலயும் அரசியலும் சரி வளர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல pasupathi pandian அவங்க தரப்புலையும் சரி அனைவரும் ஒரு அரசியல் கட்சி, அவங்களோட மகளே வந்து இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி கொண்டு வந்து அரசியல் படுத்தி இன்னைக்கு வளர்ந்து நல்லா மேல வந்துட்டு இருக்காங்க, நல்லா படிக்க சொல்லிட்டு இருக்காங்க, நல்ல அறிவுரை சொல்லிட்டு இருக்காங்க அனைவருக்கும். யாரும் வந்து படிப்பை முன்னெடுத்து கொண்டு போங்க, படிப்புல நாம மேல வரணும், அரசியல நாம ஜெயிக்கணும்னு அவங்க மகள் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
இன்னைக்கு அனைவரும் எல்லாத்தையும் மறந்து நீங்க அரசியல மேல வாங்க, ஜெயிங்க, படிப்புல முன்னேறி வாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த சமயத்துல இந்த மாதிரி படங்கள் வந்தா அது இளைஞர் மனசுல எந்த மாதிரி போய் சேரும்னு நீங்க சிந்திச்சு பார்க்கணும்.
சார், நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் எல்லாத்தையும் மறந்துட்டு வந்துட்டு இருக்காங்க, மறந்துட்டு வந்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறீங்க. ஆனால் இங்கே இன்னும் மறக்கலை, இன்னும் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. கோவிலுக்குள்ளே இன்னும் விட மாட்றாங்க, ஒரு குடிநீர் தொட்டியில் மலம் கலக்கிறாங்க, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு.
சரி.
இந்த பொருள்லாம் விவாத பொருளாகணும், இதில் வந்து எல்லாருமே சமம்னு ஒரு கன்க்ளூஷனுக்கு எல்லாம் வரணும் அப்படின்றதன் காரணமாக தான் இந்த மாதிரி படம் எடுக்கிறாங்க.
கன்க்ளூஷன் வரணும் அப்படின்னா ஒரு பொதுப்படையான நீங்க வந்து ஒரு படத்தை எடுக்கிறீங்க, அதுல வந்து உன்ன கோயிலுக்கு விடலைன்னு கொண்டு போறீங்கன்னா அது வேறு விதமா பார்க்கப்படும், புரியுதுங்களா?
ம்.
ஒரு தனிப்பட்ட நபரோட வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை கொண்டு வந்து இந்த இடத்துல இந்த படத்துல வைக்கிறீங்க.
ம்.
அதே சமயத்துல இரண்டு பேருக்கு இருந்த மோதல்களை இந்த படத்துல வைக்கிறீங்க. அப்படி இருக்கும் பொழுது அது மேலும் கலவரத்தை தூண்டுமா தூண்டாதா? அதை சிந்திச்சு பாருங்க, அதை சொல்லுங்க பாப்போம். தூண்டுமா தூண்டாதா? இளைஞர் மனசுல என்ன மாதிரி போய் சேரும் நீங்க சொல்லுங்க.
இளைஞர் மனசுல ரெண்டு பேருமே ஜாதியை கடந்த தலைவர்களாக இருந்திருக்காங்கன்றது போய் சேராதா சார்?
எப்படி போய் சேருங்கிறீங்க?
ரெண்டு பேருமே ஜாதியை கடந்த தலைவர்களாக இருந்திருக்காங்க அதுல.
ஒரு வார்த்தை அவங்க வந்து நான் வந்து சாதி வேண்டான்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னு அந்த ஒரு டைலாக் வச்சதுனால அது வந்து மறந்து இளைஞர் மனசுல மறந்து எல்லாரும் வந்து இல்ல நாமெல்லாம் ஒற்றுமையா இருக்கணும்னு இந்த படம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ம். வேற எப்படி சார் போகும்?
இன்னைக்கு விவாதமே எந்த மாதிரி போயிட்டு இருக்கு?
ம்.
இன்னைக்கு சமூக ஊடகங்கள்ல எது மாதிரி எதை பத்தி பேசிட்டு இருக்கோம்? அதை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். எதுக்கு விவாத பொருளா மாறுது இது? அப்படி இருந்தா ஒற்றுமையா இருக்கணும்னு நினைச்சிருந்தா அப்படி இந்த விவாதமா மாறி இருக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாச்சு. மாரி செல்வராஜுக்கு இதை தாண்டி யோசிக்கிறதுக்கு திராணியே இல்லைன்னு நினைக்கிறேன் நான். இதை தாண்டி யோசிக்கவே முடியாது அவர்னால.
இல்லை சார்.
அப்படிதானே? சாதி சாதி சாதி, அந்த ஜாதியா அவங்க ஊர்ல நான் என்ன கேக்குறேன்னா, சரி அப்படியே இருக்கட்டும், நீங்க சொல்ற மாதிரியே இருக்கட்டும், சாதி சாதிய கடந்து இவர் எடுத்த படம் எல்லாத்தையும் ஒற்றுமைக்காகத்தான் எடுத்தாருன்னு சொன்னா, அமீர் சொன்ன மாதிரி pasupathi pandian அவர்களுக்கும் Venkatesh Pannaiyar அவர்களுக்கும் ஒரு மோதல் இருக்கு.
ம். ம். ம்.
அந்த மோதல்ல பகைய வந்து இந்த படத்தோட நாம முடிச்சு வைக்கணுங்கிறதுக்காகத்தான் நான் இந்த படத்தை எடுக்கிறேன் அப்படின்னு மாரி செல்வராஜ் சொன்னதாக அமீர் பேட்டி கொடுத்திருக்காரு. கரெக்டா?
ம். ஆமா சொல்லுங்க.
அப்படி பேட்டி கொடுத்திருந்தாருன்னா இன்னைக்கு மணத்தி கணேசன் அவருடைய பயிற்சியாளரை பார்த்த மாரி செல்வராஜ் அவர்கள் ஏன் pasupathi pandian தரப்புல போய் அவரை சந்திக்கல? அவங்க மகளை போய் சந்திச்சு ஒரு நன்றி தெரிவிச்சிருக்கலாமே. உங்களோட அப்பாவோட கதையை நான் இந்த படத்துல வச்சிருக்கேன், அதுக்கு ரொம்ப நன்றி, எனக்கு நீங்க எனக்கு அந்த ஒரு இது கொடுத்ததுக்காக, ஒரு அனுமதி கொடுத்ததுக்காகவோ இல்ல அனுமதி வாங்காம இருந்திருந்தா அந்த அனுமதிக்காகவோ ஒரு நன்றி தெரிவிச்சிருக்கலாமே.
ம். ம்.
அதே மாதிரி வெங்கடேஷ் பண்ணையார் அவர்கள் தரப்புல அண்ணன் சுபாஷ் பண்ணையார் இருக்கிறார், அவர்களோட குடும்பம் இருக்கின்றது, அவர்களிடம் போய் மாரி செல்வராஜ் அவர்கள் போய் சந்திச்சு பேசி இருந்தாருன்னா நீங்க சொல்றதை நான் ஏத்துக்கிறேன். நான் சொல்றது புரியுதுங்களா உங்களுக்கு?
ம்.
நான் இவங்களையெல்லாம் போய் சந்திச்சு ஒரு மாலை அணிவித்து ஒரு மரியாதை நிமித்தமாக சந்திச்சு பேசி இருந்தால் இந்த விவாதமே இல்லையே.
ம்.
இன்னைக்கு அவர் வெங்கடேஷ் பண்ணையார் தான் இல்லைன்னு நீங்க சொல்ல முடியுமா? லால் சார் நடிச்ச கேரக்டர் வெங்கடேஷ் பண்ணையார் இல்லைன்னு நீங்க மறுக்க முடியுமா?
இல்ல ம்.
அதே சமயத்துல இவர் நடிச்ச அமீர் நடிச்ச அந்த கேரக்டர் அண்ணன் pasupathi pandian இல்லைன்னு மறுக்க முடியுமா?
இல்ல சார், ரெண்டு பேரும் அவங்களே தான் சார்.
அவங்க
இப்ப என்ன அப்படின்னா இவங்க தரப்பு கதை வந்து சொல்லணும் அப்படின்னு மாரி செல்வராஜ் ஆசைப்பட்டான்னு சொல்ல முடியாதா?
நீங்க எப்படி மணத்தி கணேசனோட பயிற்சியாளரை சந்தித்த இந்த மாரி செல்வராஜ், நீங்க அந்த விளையாட்டுத்துறையை மட்டும் எடுத்திருந்தீங்கன்னா நீங்க அவரை மட்டும் சந்திக்கல, எந்த தவறும் இல்லை.
ம். ம்.
ஆனால் இரு கேரக்டர் நீங்க சொன்னீங்கல்ல, அது சென்சிட்டிவான திருநெல்வேலியில பதட்டமான சூழல்ல இருந்த காலத்துல அந்த கதையை இந்த படத்துல நீ கொண்டு வந்து திணிச்சிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க ஒற்றுமைக்காகத்தான் எடுத்த, இந்த சமுதாயத்துல எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் நீங்க எடுத்திருந்தால் இவர்களை நீங்க ஏன் போய் சந்திக்கல?
ம்.
சரி, சந்திக்கல விட்டுருவோம். ஆனால் ஒரு செய்தியாளர் சந்திப்பு வைக்கிறீங்கல்ல, அந்த சந்திப்புல அமீர் சார் நடிச்ச கேரக்டருக்கோ லால் சார் நடிச்ச கேரக்டருக்கோ நீங்க ஒரு நன்றி தெரிவிச்ச ஒரு செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்கலாமே.
ம்.
இவ்வளவு விவாதங்கள் கிடையாது, ஏன் சொல்லல? அப்போ உங்க சாதிய வச்சு, உங்க சாதி கலவரத்தை தூண்டி, உங்க சாதிய வன்மத்தை கொட்டி ஒரு கான்ட்ரவர்சியான விஷயத்தை எடுத்து எல்லாரும் போய் பார்க்கணும். நல்லவன் கெட்டவன் வில்ல எல்லாரும் போய் பார்க்கணும். அனைத்து சாதியினர் இந்த படத்துல என்ன இருக்கு, அப்படி என்னத்தை கொண்டு போய் காமிச்சிருக்கான், எந்த நம்ம சமுதாய தலைவர் எப்படி காமிச்சிருக்கான், இந்த எங்கள் சமுதாய தலைவரை எப்படி காமிச்சிருக்கா, ஒவ்வொரு சமுதாயத்தையும் போய் பார்க்கணும், மாற்று சமுதாயம் போய் பார்க்கணும்.
ம்.
எல்லாரும் போய் பார்த்து இந்த ஆளோட கல்லா கட்டுறதுக்காக, இவங்க கல்லா நிரம்புறதுக்காக, இவங்க பல கோடி சம்பாதிக்கிறதுக்காக இவங்க எடுக்கிற படங்களை எப்படி ஏத்துக்க முடியும் சமுதாய ஒற்றுமைக்காக எடுத்த படம்னு?
சிந்திச்சு பாருங்க, எப்படி ஏத்துக்க முடியும்? ஏன் சந்திக்கலன்னு நான் கேக்குறேன். சந்திச்சிருக்கலாம்ல. நீ உண்மையாலுமே நல்லிணக்கத்தோடு நான் இந்த சமுதாயத்தை ஒன்று திரட்டுற ஒற்றுமைப்படுத்துறேன்னு நீ நினைச்சிருந்தா இவங்களெல்லாம் நீ சந்திக்கிறதுக்கு யாராவது உனக்கு அனுமதி கொடுக்கலையா? சரி, அனுமதியா கொடுக்கலைன்னா நீ பத்திரிகையாளர் சந்திப்பு வச்சு பேசலையே, ஏன் பேசல? ஊடகத்துல பேசிருக்கலாமே.
இல்லை சார், நான் வந்து என்னுடைய கதையை நான் சொல்கிறேன், நான் வந்து மனதி கணேசனோட கதையை சொல்கிறேன், நான் வந்து பசுபதி பாண்டியனோட கதையை சொல்கிறேன் அப்படிங்கிறத அவர் தானே, அவருடைய இயக்குனரோட உரிமை தானே. ஒரு கலையை அவர் கிரியேட் பண்ணுறாரு, அவரோட உரிமை தானே எதெல்லாம் சொல்லலாம் அப்படிங்கிறது. அது வந்து மாற்றி சொல்லப்பட்டிருந்தால் நிச்சயமாக தவறு.
நீங்க ஒரே ஒரு விஷயம், நீங்க ஒரு பொழுதுபோக்கான ஒரு என்டர்டைன்மெண்டான ஒரு கமர்ஷியல் படமான எடுத்திருந்தா இதுல எந்த பிரச்சனையும் யாரும் கேட்க போறது இல்லை.
ம் ம்
ஒரு உண்மை கதை எடுக்கிறேன்னு நீங்க எடுக்கிறீங்க, சரியா?
ம்
அமரன் படத்துல வரும்பொழுது உண்மை கதையை எடுக்கிறாங்க. அந்த உண்மை கதையை எடுத்ததுக்கு நாட்டுக்காக நல்லது செஞ்ச ஒரு தியாகிய ஒரு கொண்டாடுறான். இந்த மக்கள் தமிழகம் இல்ல இந்தியா முழுவதும் கொண்டாடுறான்.
ம்
அது வெற்றி படம் தானே? அதுல ஏதாவது பிரச்சனையாச்சா? யாராவது விவாதங்கள் பண்ணாங்களா? sadha nadar கூப்பிட்டு விவாதம் பண்ணானா?
ம்
மாற்று சமுதாயத்தை சேர்ந்தவங்க யாராவது விவாதம் பண்ணாங்களா? கிடையாது இல்ல.
ம்.
வெற்றி படம் தானே. அப்போ உனக்கு அந்த மாதிரி கதைகள் யோசிக்க திராணி கிடையாது. இந்த மாதிரி ஜாதி படங்கள் எடுத்து அந்த படத்தின் மூலமாக இந்த மாதிரி தலைவர்கள் வந்து உங்களுக்கு பேசுறதுனால உங்களோட படம் வெற்றி பெறுவதற்கான வேலைகள் செய்வதற்காக இந்த மாதிரி படம் எடுக்கிறீங்க. இதுதான் உண்மை.
சார் ஒருவேளை உங்கள் வாதத்தின்படி அவர் வந்து ஜாதிய படங்கள் எடுக்கணும்னு ஒரு நோக்கம் கொண்டவராக இருக்கட்டும்னு வச்சுங்களேன், அவர் அரசியலுக்கு வரமாட்டேன்னு ஒரு வார்த்தைக்கு சொல்லிட்டாரு, அவருக்கு என்னதான் லாபம் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க
பணம் தான்.
சார்? அதே பணத்தை வந்து நீங்கள் சொல்ற மாதிரி கமர்ஷியல் படத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல்.
அவரோட குடும்பத்தை காப்பாத்தணும், அவரோட குடும்பத்தை காப்பாத்தணும்.
ம்
இந்த பொழப்ப நடத்தி தான் அவரோட வயித்தை நப்பணும்.
ம்
அவரு BMW கார்ல வரணும், பெரிய வீடு வாங்கணும், பெரிய பங்களா வாங்கணும், சொத்து சேர்த்தணும். அதுக்கு வந்து இந்த ஜாதியை வச்சு பிச்சை எடுக்கணும். அதான் உண்மை.
இல்லை சார், அவர் ஒரு இயக்குனராக இருக்காரு, இதை பண்ண முடியும் அவரால்னா ஒரு கமர்ஷியல் படத்தையும் எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் எடுத்து அவரால் அதே BMW காரில் அதே பணத்தை சம்பாதிக்க முடியல. இந்த வலியும் வேதனையும் பேசி நான் அந்த படத்தை ஒரு கலையை நான் காட்டணும்னு தான் காட்டுறாரு.
யோசிக்கிற திறமையே இல்லையே. அந்த மாதிரி மாரி செல்வராஜுக்குலாம் யோசிக்க திறமை இல்லாதனாலதான் அவரே சொல்லியிருக்காரு, நான் வந்து என்னோட வலிய வேதனை தான் நான் சொல்லுவேன், எனக்கு என்னை சார்ந்த கதைகளை தான் நான் எடுப்பேன், எனக்கு என்ன தோணுச்சோ எனக்கு என்ன தோணுதோ அதை தான் எடுப்பேங்கிறாரு.
ம் ம் ம்
அதே மாதிரி என்ன சொல்றாரு, ஜாதி இல்லாதவன் மாரி செல்வராஜ், சாதிக்கு அப்பாற்பட்டவன் மாரி செல்வராஜ்னு ஒரு ஸ்டாம்ப் குத்தணுமா?
ம்
மயர குத்துவானுங்க, மயர குத்துவாங்க ஸ்டாம்ப். ஜாதி வெறியோட எடுக்கிற படங்கள் தான் மாரி செல்வராஜ் எடுக்கிற படம், அதுல எந்த மாற்றம் கிடையாது.
ம்.
அது எல்லாத்துக்கும் வெட்ட வெளுப்பா தெரியும். இவர் சொல்லிட்டாருன்னா அப்படியே இவர் சாதிக்கு அப்பாற்பட்டவர்னு சொல்லிட முடியுமா? கூட ஒர்க் பண்ண ஒரு நடிகன் சொல்றா, நீ எல்லாத்தையும் சமூக நீதியோட பாக்குற மாதிரி இருந்தா நான் ஒரு நடிகரை வேற மாதிரியும் எங்களையெல்லாம் ஒரு மாதிரி அங்க என்ன நிழல்ல நின்றுட்டு இருக்கிற வா வெளியில வந்து நில்லுன்னு சொல்றதும், எல்லா அவர் சார்ந்த சமுதாயத்தை மட்டும் கூட அசிஸ்டன்ட் டைரக்டரா வச்சுக்கிறது, ஒரு டெக்னீஷியனா வச்சுக்கிறது, எந்த இடத்துலயும் மாற்று சமுதாயத்துக்கு இடமே கொடுக்கறது இல்ல மாரி செல்வராஜ். பாரஞ்சித், இந்த மாதிரி ஆட்கள்லாம் இப்படிதான் படம் எடுத்துட்டு இருக்கிறான். அப்படி இருக்கும் பொழுது இவருக்கு ஸ்டாம்ப் குத்துவாங்களாம், மயர குத்துவாங்க ஸ்டாம்ப். ஜாதிக்கு அப்பாற்பட்டவர் ஒரு குத்தருக்கு அந்த மாதிரி படங்களை இவர் எடுத்திருக்காரு. இந்த வாய் கூசல ஒரு வெளிப்படையா நடிக்கிற தெரியுது. புத்தகம் இவரோட படத்தை அப்படியே புத்தகமா பாக்குறாரா இவருக்கு வந்து புத்தகமா நீ சாராயத்தை குடிச்சிட்டு அழியாத இவர் படத்தை சரி அப்படிதான் எடுத்த படத்தை எடுத்தாரு. ஃப்ரீ ஷோ போட்டாரா இந்த படத்தை வந்து ஃப்ரீ ஷோ Bison படத்தை வந்து ஃப்ரீ ஷோ போட்டு ஒரு 4-5 ஷோ போட்டு காமிச்சாரா? நீ வந்து என்னோட புத்தகம் வந்து உங்களுக்காக படிப்பு புத்தகம்னு சொல்லி போடுறதுக்கு கலவரத்தை தூண்டு புத்தகம்னு சொல்லலாம். இந்த Bison படம் கலவரத்தை தூண்டக்கூடிய புத்தகம் அப்படிதான் நான் சொல்லுவேன்.
ம்.
அவர் எப்படி எந்த விதத்துல சொல்றாரு? இது வந்து உங்களுக்கான சாதி இல்லாத சமூக நீதிக்கான படம் அப்படின்னு அந்த திரையரங்குல நின்னு சொல்றாருல, சாராயத்தை குடிச்சிட்டு ஆட்டம் போடுறதுக்காக நான் சொல்லல அப்படின்னு சொல்றாருல, அவர் என்ன ஃப்ரீயா கொடுத்தாரா? இலவச டிக்கெட் கொடுத்து கூப்பிட்டு வந்தாரா பாருங்கன்னு சொல்லிட்டு?
ம்.
கிடையாதுல்ல. காசு வாங்குறீங்களா, துட்டு பணத்தை வாங்கிட்டு தானே நீங்க படத்தை பார்க்க வைக்கிறீங்க.
சார் திரௌபதி படம் எப்படி சார் இருந்தது? சார் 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 திரௌபதி படம் எப்படி சார் இருந்தது?
திரௌபதி ஏங்க நான் என்ன சொல்றேன்னா, திரௌபதியும் தான் நான் எதிர்க்கிறேன், கவுண்டம்பாளையம் ரஞ்சித் எடுத்த படத்தையும் தான் நான் எதிர்க்கிறேன்.
படம் எப்படி சார் இருந்தது? ம். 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 ம்.
இந்த மாதிரி படங்கள்ல எதுக்கு வரணும்னு நான் கேக்குறேன். அதே சமயத்துல நான் ப. ரஞ்சித் மட்டுமோ மாரி செல்வராஜ மட்டுமோ குறிப்பிட்டு நான் சொல்லல. இன்னைக்கு மோகன்ஜி எடுத்த படங்கள் நான் எதுக்குத்தான் செய்யறேன்.
ம். ம்.
திரௌபதி, அதே சமயத்துல கவுண்டம்பாளையம் எடுத்த ரஞ்சித் அவர்கள், அவரெல்லாம் எனக்கு ஒரு நல்ல நெருங்கிய நண்பர் தான். அவர்கிட்ட நான் போன் பண்ணி கூட தொலைபேசியில் பேசினேன்.
ம்.
இன்னைக்கு அவர் அடுத்த படங்கள் வந்து ஜாதி ரீதியா படம் எடுக்கலன்னு சொல்லிட்டாரு. நான் அப்படி எடுக்க மாட்டேன்னு அது தவறுன்னு சொல்றாரு.
ம்.
அப்படி இருக்கும்பொழுது இவருக்கு மட்டும் என்ன, நான் இப்படிதான் எடுப்பேன் இப்படிதான் எடுப்பேன்னா என்ன அர்த்தம்? அது எதிர்ப்புகள் கிளம்பத்தான் செய்யும். ஆனா நான் இது தடையை மீறி இந்த மாதிரி படங்கள் எடுப்பேன்னு 2025 உட்காந்து பேசிட்டு இருக்கா. இன்னைக்கு யாரு போய் அவர் கழுத்து பிடிச்சி வெளியே வரட்டா திரைத்துறையில இருந்து?
ம்.
யாரு நீ கார் ஓட்டக்கூடாதுன்னு சொன்னா? யாரு இந்த நிதி இந்த மாதிரி இடங்களுக்கு நீ வரக்கூடாது யாரு சொன்னா? யாரு கிடையாது இல்ல. அனைவரையும் அரவணைச்சு எல்லாருமே வாங்க போங்கன்னு தானே சொல்லி இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு சென்னையில அடுத்த வீட்டுல எந்த சாதிக்காரன் இருக்கான்னு தெரியுமா? நான் கேக்குறேன், சிட்டி கோயம்புத்தூர்ல பக்கத்து வீட்டுக்காரன் எந்த சாதின்னு தெரியுமா? ஈரோட்ல எந்த சாதிக்காரன்னு தெரியுமா? ஒவ்வொரு எல்லா இடத்துலயும் இப்போ மாறி வந்துட்டு இருக்கு. ஆனா இன்னைக்கு இந்த காலகட்டத்துல இந்த மாதிரி தற்குறித்தனமா முட்டாள்தனமா படங்கள் ஜாதி படங்கள் எடுக்கிறதுனாலதான் மறுபடியும் பிரச்சனைகள் வருது. இன்னைக்கு 4 நாளா விவாதம் போயிட்டு இருக்கு.
ம்.
4 நாளா வந்து இந்த பிரச்சனை Bison திரைப்படத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. இதுல எங்க வந்து எல்லாரும் கொண்டாடினா சொல்லுங்க, சிந்திச்சு பாருங்க. கொண்டாடுற அளவுக்கா படம் இருக்கு?
சொல்லுங்க? சாதியை வச்சு எப்படியாவது படத்தை ஹிட் பண்ணணும், ஜெயிக்க வைக்கணும், வெற்றி பெற வைக்கணும். ஆனா கமர்ஷியலா ஒரு படத்தை எடுக்க தெரியாது.
சரி, ஓகே சார், ரொம்ப நன்றி சார் உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு.
வணக்கம்.